அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, முதல் பருவம், யூனிட் 2 அளவைகள். அதிலிருந்து பயிற்சி 2-2ல் கொள்குறி வகை வினாக்கள்ல ஒரு கணக்கை பார்க்க போகிறோம். எட்டாவது கணக்கை பார்க்க போகிறோம். பரப்பளவு 128 சதுர சென்டிமீட்டர் மற்றும் ஒரு மூலைவிட்ட அளவு 32 சென்டிமீட்டர் கொண்ட சாய் சதுரத்தின் மற்றொரு மூலைவிட்ட அளவு அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பரப்பளவு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு மூலைவிட்ட அளவு கொடுக்கப்பட்டிருக்கு. சாய்சதுரத்தின் பரப்பளவு என்ன சொல்லியிருக்கோம்? Half into D1 into D2 சதுர அலகுகள். இதில் D1 கொடுக்கப்பட்டிருக்கு, பரப்பளவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ D2 வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் சாய்சதுரத்தின் ஒரு மூலைவிட்ட அளவு D1 எவ்வளவு? 32 சென்டிமீட்டர். D2 தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து பாருங்க, சாய்சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? Half into D1 into D2 சதுர அலகுகள் ஈக்குவல் டு எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு பரப்பளவு? 128 சதுர சென்டிமீட்டர். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஆஃப் இன்ட்டு ஃபார்முலா கண்டுபிடிக்க போகிறோம். Answer half into D1. D1 எவ்வளவு? 32. 32 இன்ட்டு D2 நமக்கு தெரியாது, ஈக்குவல் டு 128. இப்போ பாருங்க, நமக்கு என்ன தேவை? D2 தான் தேவை. அப்போ D2 is equal to 128 அப்படியே போட்டுக்கிறோம். இன்ட்டு கீழே உள்ள நம்பர் மேலே வந்துடும் 2. 32 என்பது பகுதிக்கு வந்துடும். இப்போ நம்ம சுருக்கிட்டு அப்புறம் பெருக்க போகிறோம். இப்போ பாருங்க, ரெண்டாம் வாய்ப்பாடு ஓ ரெண்டு ரெண்டு, 16 ரெண்டு 32. இப்போ பாருங்க, நான்காம் வாய்ப்பாடில் அடிக்கிறேன். நன்னான்கு 16, முன்னான்கு 12, ரெண்டு நாலு எட்டு. திரும்பவும் 32ஐயும் நாலையும் நாலாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். ஒரு நாள் நாலு, எட்டு நாலு 32. அப்போ ஆன்சர் என்ன வருது? 8 சென்டிமீட்டர்னு கிடைச்சிருக்கு ஆன்சரு. அப்போ மற்றொரு மூலைவிட்ட அளவு எத்தனை எவ்வளவு? 8 சென்டிமீட்டர். தேர்ஃபோர் மற்றொரு மூலைவிட்ட அளவு D2 equal to 8 centimetre. ஃபார்முலாவில் பயன்படுத்தி ஆஃப் இன்ட்டு D1 D2ங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி சாயசத்தினுடைய ஒரு மூலைவிட்ட அளவு கண்டுபிடிச்சிருக்கிறோம். வரக்கூடிய விடை 8 சென்டிமீட்டர். புரிஞ்சுங்களா?